உலகத்துல மொத்தம் வந்து ஏழு அதிசயம், அதாவது எட்டாவது அதிசயமும் ஒண்ணு நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா, கோலம் போட தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. இ- இவ்வளவு பெரிய வீட்டு முன்னாடி ஒரு கோலம் போட சொன்னா போட முடியாது கவலை ஐயா.
காலை தூங்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
அங்க போடுறதுதான் கோலம்.
ஐயோ, அம்மா பையன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
என்ன என்ன ஏமி? ம், நான் வேணா ஹெல்ப் பண்றேன்.
போதாலும் இந்த கோலம் போ.
கலர் சாப்பீஸ் வாங்கிட்டு வாங்க சுந்தரன கடையில போய்.
எங்க அம்மா நினைச்சாவ நம்மளுக்கு தான் கோலம் போட வரல, வர மருமகனாவது கோலம் போடுவான்னு பார்த்தாவ.
வந்தது எப்படி இருக்குன்னா வாய்ச்சது எப்படி இருக்கு? நான் நினைச்சு நல்லா போடுவேன்.
ஏன் ரெண்டு மருமகளும் நல்லாதாம்மா போட்டிருக்கேன்.
நான் நல்லா போடுறேன் மாமா.
ஆமாம்மா. ஆ.
ஏ அப்ப என் இது கரும்பு வரைவோம்ல பொங்கலுக்கு.
இல்ல இல்ல, இந்நேரம் நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒவ்வொரு வீடா ஓடி போய் கலர் படி களவான்ட்டாவது வந்திருக்கணும்.
நர்ஸு என்ன வாரேன்.
அது என்ன போக மாட்டேங்குது.
அது எப்படிடா போகும்?
கோலத்தை அழிச்சு போடலான்னு முடிவு பண்ணா சாக் பீஸ்ல வரைச்ச மாதிரி அப்படியே இருக்கு.
போக மாட்டேங்குது.
போகாது.
எனக்கு தண்ணி வேணும்.
சாக் பீஸ் வச்சு வரைஞ்சு போட்டா வேற எப்படி போகும்?
தண்ணி இல்ல
அது சாக்கு
ஆமா எப்பா, எடிட்டிங்ல கோலத்தெல்லாம் எப்படிமா மாத்த முடியும் எனக்கு?
மாத்திரை கட் பண்ணி பேஸ்ட் பண்ணா போச்சு.
அப்படியா?
பொண்டாட்டி மேல பாசம் இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணுவேன்.
சரி, இன்னைக்கு மாத்திரம் நீங்க இந்த ப- கோலத்தை பார்க்க மாட்டீங்க. அது நீங்க பார்க்கும்போது வேற ஒரு கோலம் வரும், அதுதான் அவ போட்ட கோலம்.
நான் கம்பி கோலம் போட்டேன்.
சரியா? நீங்க மறந்துருங்க எல்லாரும்.
கம்பி
போட தெரிஞ்சவங்க அழகா போடுவாங்க. இம்மா அவளுக்கு மாதிரி கலர் போட்டு
உலகத்துல மொத்தம் வந்து ஏழு அதிசயம், அதாவது எட்டாவது அதிசயமும் ஒண்ணு நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா காட்டுறேன். அந்த
மனைவி மனைவி கோலம் போட போறது.
அதை என் வாயால எப்படி சொல்லுவேன்? போடுமா, ஸ்டார்ட் கரோ சாமியா.
கும்பிட்டுக்கணுமா? ஏ செப்பல் விட்டு போடவா?
ஆமா, எட்டி பேர் உனக்கு கோலம் போட தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
எங்க அத்தை ஆசைப்பட்டாங்க.
சாப்பி என் பேக்ல இருக்கு.
சாக் பீஸா? இவர் இது அநியா ரெண்டு பேரும் அநியாயம் பண்ணாதே. இப்போ கோலத்தை போடுங்க ஒழுங்கா.
மண்ணை வச்சு நான் போடுவேன்.
இப்படி
இ- இ- இவ்வளோ பெரிய வீட்டு முன்னாடி ஒரு கோலம் போட சொன்னா போட முடியாது கவலை ஐயா. போடு, எப்படி போடு பார்ப்போம். ஆ ஸ்டார்ட். இப்போ வந்து இப்போ வந்து கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சும்மா ஏதாவது போடுங்க.
கன்னியாகுமரியில் ஸ்டார்ட் பண்ணி என்னது இது?
இது என்னது? டிசைனு.
சும்மா இருக்கணும்.
என்னது இது?
டிசைனு.
ஏ, பார்ப்போம். ஆஹா, நிலா.
என்னை இடிச்சு தள்ளிடாவ.
ஆ, வட்ட நிலா.
வட்ட நிலா.
சும்மா இருங்க.
ஏ ஐயய்ய.
போட்ட பிறகுதான் பாக்கணும்.
சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா? ஸ்டேரிங்கு, பஸ்ஸு ஸ்டீரிங்கு கரெக்டா? அடேப்பா, ஏ மொய மொசக்குட்டி காது. ஓ, சூ சூரிய
நீங்க போட தெரியாம போட்ட.
இதுதான் கோலம்.
என்ன முயல் காலை தூக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
நாங்க நாங்க
நாங்களும் அதான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஐயோ, அம்மா பையன் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
போடுறதுதான் கோலம். என்ன என்ன ஏமி? ம்.
மேட்ச் பண்ண முடியாது.
சரி உனக்கு வேணும், நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா? நான் வேணா ஹெல்ப் பண்றேன்.
போதாது இந்த கோலம் போதாது.
கலர் சாப்பீஸ் வாங்கிட்டு வாங்க சுந்தரன கடையில போய்.
ஏ கலர் பொடி இல்லையா?
கலர் சாப்பீஸ் வாங்கிட்டு வாங்க போங்க.
ஏ கலர் பொடி வச்சாவது மேட்ச் பண்ணலான்னு பார்த்தா முடியலையே. சரி ஃபைனல் அவுட்புட்டை பார்ப்போம். சூரியகாந்தி பூ.
இதை அம்மைக்கு போடல.
ஆமா, அதாவது இப்போ வந்து எங்கள் அத்தை நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
என்ன முத்தம் கொடுத்துட்டு வரீங்க உள்ள போய்? உங்க முக கோலம்.
உங்க மாமா வந்து செமையா கோலம் போட்டுட்டு இருக்கா. அடுத்த பொங்கல் காம்படிஷன் நடக்கும் போது பொங்கலுக்கு
இதுக்கப்புறம் என்ன?
என்னது என்னது
இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமா?
இதுக்கப்புறம் என்ன?
இங்க என்ன இங்க பாரு, ஏதோ எ எக்ஸாமுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி என்ன இதுக்கப்புறம் என்ன ஒண்ணுக்கு அப்புறம் ரெண்டுன்னா சொல்லலாம், ஏக்கு அப்புறம் பின்னா சொல்லலாம்.
நாலு கம்பியை விட்டு பூ வரைஞ்சிருக்கலாம்.
என்னதுமா வட்டமா?
என்னங்க என்னங்க மொத்தம் எத்தனை வட்டம் வந்திருக்கு?
செபிலா, நீ அழகா ரெண்டு கம்பியை விட்டு அழகா கோலம் போட்டிருக்கலாம்.
அப்ப சொல்லி முடிச்சிட்டாங்க.
அத்த வருக வருக.
ஆ வருக வருகவா? யாரு வருக?
ஒரு பூவுக்கு வருக வருகையா சும்மா உளுந்து வரணும்.
நீ கோலமே போட வேண்டாம் விட்டு.
இது ஏதாவது ஒரு ஸ்டார்டிங் நல்லதா இருந்தா ஏதாவது ஜாயின் பண்ணி விடலாம்.
அதாவது அப்படியா?
இப்படி இடையில பூவை வரைஞ்சிட்டு என்ன பண்ணலாம்னு கேட்டா
உங்க அம்மைக்கு சொல்லணுமா? இல்ல
இல்ல
என்னத்த பண்ண?
கலர் பொடி இல்ல அத்த.
அவங்க அம்மையை முதல்ல சொல்லணும்.
எங்க அம்மைக்கே கோலம் போட தெரியாது.
அது சரி.
ஆ சுத்தம்
ஜப்பானுக்கு சென்று பல வித்தைகளை கத்துக்கொண்டு
நான் என்ன நினைச்சேன், வார ஃபுல்லா அப்படியே வீடு ஜொலி ஜொலிச்சிரும். என்னத்தே
என் மேல மிஸ்டேக் இல்ல மக்களே, இருந்திருந்தா தப்பு அது மேல.
பொடி மேல தப்பு, ஃபால்ட் ஃபுல்லா அதுக்கு மேல. சொன்ன மாதிரி செய்யுங்க, இப்படி இப்படி செய்யுங்க, இப்படி இப்படி செய்யுங்க, இப்படி இப்படி செய்யுங்க.
ஆமா இதை வச்சா இதை வச்சாங்க
எங்க அம்மா நினைச்சாவ நம்மளுக்கு தான் கோலம் போட வரல, வர மருமகனாவது கோலம் போடுவான்னு பார்த்தாவ.
வந்தது எப்படி இருக்குன்னா வாய்ச்சது எப்படி இருக்கு. அடுத்த
கடைசியில பார்த்தா எங்க அம்மைய கம்பி கோலம் போடுவாங்கன்னா இவ வந்து என்ன கோலம் முறுக்கு சூடுதான், அச்சு முறுக்கு சுட்டுட்டு இருக்கா உட்காந்துருந்து.
ரொம்ப தான் சன்ஃபிளவர்.
இல்ல நல்லா யா சன்ஃபிளவர்.
இப்படி இப்படி போடுவோம்.
ஓ சன்ஃபிளவர் சன்ஃபிளவர் வச்சு தானே முறுக்கு சுடுவீங்க?
அப்புறமா இப்படி போடுவோம். எனக்கு போட தெரியாது. சரி வாங்க ட்ரை பண்ணுவோம்.
சன்ஃபிளவர் ஆயில் வச்சு தானே முறுக்கு சுடுவீங்க?
ஆமா இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, உங்க இன்னொரு மருமக கோலம் போடுறா.
ஆமா. சரி ஏதோ ஒரு கோலம் விட்டுட்டே இருங்க நம். சரி இதை நம்ம கண்டுக்கிட கூடாது, அப்படியே இந்த கடந்து போயிடணும். ஏமி என்ன சொன்ன?
எனக்கு கோலம் போடே நான் போட்டதா நான் டெய்லி எப்படி போட்டுட்டு இருக்கேன். கோலப்பொடிக்கு போயிட்டு வரேனா?
ரைட்டு பாத்தியா?
நான் தான்
ஆ ஏலே நீங்க வீட்டு முன்னாடி கோலமே போட வேண்டாம்ல.
ஐயோ இது நல்லா இல்லப்பா.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இந்த அட்டூழியம்
இல்ல இல்ல ரப்
வீட்டை
பண்ணிட்டு இருக்கீங்க.
ரப்
அழகுபடுத்துதோம்.
ஆ
வந்திருக்க மருமகள் அப்படின்னா இங்க இருக்க மருமகளும் அப்படிதான் போடுதா.
ரப் பண்ணிடும்.
மருமகனும் அப்படிதான் நீ சொல்லு, அத்தையும் அப்படித்தானே சொல்லு, அவையிலும் அப்படித்தானே?
அதான் இதோட நல்லா தெரியும். அத்தை மாதிரி நான் இருப்பேன்.
ஆ கண்டிப்பா.
இல்ல இந்த குளத்தோட எனக்கு நல்ல குளம் தெரியும். நான் அத்தை இப்படி போடுவேன், இப்படி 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 போடுவேன்.
அப்படியா?
இவங்க பாருங்க பூவை போட்டு அந்த மாதிரி ஏன் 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 ஆட்டெல்லாம் ஸ்பாயில் பண்ணி எனக்கு ஐடியா வர முடியாம பண்ணிட்டாங்க.
சரி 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 அழிச்சு குளிச்சு போய் ஒரு பக்கெட் தண்ணி எடுத்துட்டு வாங்க, நான் ஊத்தி
அது அது என்ன பூ தெரியுமா? நோ
அழிச்சு குளிக்கணும்.
விடுவேன்.
நோ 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 அது இல்ல, அது
இவன் அடுத்து போடுவான்.
இல்ல இல்ல முத முதல்ல
இது
சரி அந்த அந்த சைடு
நான் அங்க போடுவேன்.
இது அழிக்க கூடாது, அது அப்படியே இருக்கட்டும்.
நீ அந்த சைடு. இல்ல நாங்க ஸ்மைலி, நாங்க ஸ்மைலி பண்ண போறோம்.
மொத மொத போட்ட கோலத்தை நாங்க அழிக்க மாட்டோம்.
ஸ்மைலியா அடுத்து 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 ஸ்மைலியா
இந்த இந்த சித்தி வீட்டுல பொடி இருக்குன்னாங்கல்ல, கலர் பொடி.
இல்லை இதே உங்க குழந்தைனா ரெண்டு பேர் இருந்தா இதுதான் கோலம் அப்படின்னு வந்து பண்ணியிருப்பானே, சரியா? அதே மாதிரி நீ மொத போட்ட கோலம் இதை நாங்கள் அழிக்க மாட்டோம். நாங்கள் இப்போ எப்படி டெக்கரேஷன் பண்ணி மாற்ற போற மாட்டோம் பாரு.
எடிட்டிங்ல பாத்துக்கலாம்.
எப்பா எடிட்டிங்ல கோலத்தெல்லாம் எப்படிப்பா மாற்ற முடியும் எனக்கு?
மாத்திராம கட் பண்ணி பேஸ்ட் பண்ணா போச்சு.
அப்படியா?
பொண்டாட்டி மேல பாசம் இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம்.
சரி, இன்னைக்கு மாத்திரம் நீங்க இந்த கோலத்தை பார்க்க மாட்டீங்க. அது நீங்க பார்க்கும்போது வேற ஒரு கோலம் வரும், அதுதான் போட்ட கோலம்.
இந்த கம்பி குளம் போட்டா கம்பி குளம் போடுவாங்க.
சரியா? நீங்க மறந்துருங்க எல்லாரும். எங்க அம்மா கோலம் எப்படி தெரியுமா? தள்ளு, நான் போடுதான் பேரு. எங்க அம்மா கோலம் எப்படிமா? இங்க வா, என்ன இருக்கா? இங்க இருந்து இழுப்பாவ. ஐயோ வர முடியாது. என்ன இது நம்மளுக்கு ஒண்ணு வர முடியும்.
ஐயோ இது இது விதமாலாம் இருக்கு. இப்படி போட்டு இப்படி போடணுமோ தெரியலையே.
போடுங்க.
கடைசியில அத்தை நான் சொல்லிட்டா, இவங்க ரெண்டு பேரும் படு மோசமா போட போறாங்க, அதுல என் கோலம் நல்லா தெரிய போகுது.
ம். ஆ, அதோட நீ நல்லா போட்டிருப்ப அப்படிதானம்மா? ஆ ஆ.
இல்ல நான் தானே நல்லா போடுவேன்.
ஏன் ரெண்டு மருமகளும் நல்லாதாம்மா போட்டிருக்கிய.
ஏம்மா நான் நல்லா போடலாமா?
ஆமாம்மா. ஆ.
ஏ அப்ப என் இது கரும்பு வரைவோம்ல பொங்கலுக்கு ஓரத்துல.
இல்ல இல்ல இல்ல, நடுசுல ஒரு கோடு போட்டு விடுங்க, பஸ் ரோடு ரெடி.
இப்போ பாருங்க, நான் என்ன பண்ண தெரியுமா?
நான் முன்ன பின்ன போட்டது கிடையாதுல்ல, அதனால எனக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்ல இல்ல இல்ல, ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டேன். சே, முத நாள் ரொம்ப மோசமா கோலம் போட்டோம் போல.
என்னது இது?
பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு காப்ப
என்னது இது? இது நம்மள விட மோசமா இருக்கு.
கம்பி
அது நான் என்னையும் அர்ப்பணிச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு பக்கத்துல இந்த கோலம் நல்லா தெரியுதா?
ஆ, உங்க ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ண வந்திருக்கம்மா என் பிள்ளை.
அப்ப இது பக்கத்துல இது நல்லா இருக்கும்ல, இது பக்கத்துல இது நல்லா இருக்கும்ல
ஆ ஏம்மா
ஆ.
ஆமாடா ஆமாடா.
இல்ல இப்ப
சொல்லணும்.
என்னடா, என்ன இருந்தாலும் உங்க அக்கா போட்ட கோலம் நல்லா இருக்கணும்.
ஆ அப்படிலாம் கிடையாது.
நான் அழிக்க வர உனக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன். இரு
ஏய், எம்மிம்மா நல்லா போடுதா?
எமி, இப்ப பாரு,
நான் ஃபர்ஸ்ட் டே போடுறேன், ஆனா இவ்வளவு நல்லா போடுறேன்.
நிறைய இல்லை இல்லை, பொண்டாட்டி ஹெல்ப் பண்ணுதாம்ல பாருங்க.
ஏய், எனக்கு இந்த கோலம் தெரியும்.
இங்க பாருங்க, இங்க பாரு,
இந்நேரம் நீங்க என்ன பண்ணிருக்கணும்,
என்ன
ஆ.
ஒவ்வொரு வீடா ஓடி போய் கலர் படி களவான்ட்டாவது வந்திருக்கணும்.
இந்த நசு என்ன வாரேன்.
நம்
அசுக்கிட்டு வாங்கிட்டு
என்ன அத்தை இதை காமிங்க
ஐயோ இது ஸ்பாயில் கண்ணு போட்டே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. கண்ணு போட்டுட்டாங்க என் கோலத்தை எல்லாரும். இதுக்கு மேல ஏதோ பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியாது. நான் யார் வீட்டு வாசல்லையோ பார்த்தது ஞாபகம் இருக்கு.
போடலாம், நல்லா இருக்கணும்.
என்னம்மா நல்லா இருக்கு.
போடு போடு, சூப்பர். எங்க பாரு, இப்ப ரஞ்சித் இருந்தாலும் வச்சுக்கோங்க, வீசிருப்பான்.
அப்படியே அங்க இருந்து இங்க வர, அங்க இருந்து இங்க அப்படி இழுத்துட்டு போகலாம். கேவலம்.
பாருங்க
ம் இதான் ஸ்டார்டிங்ல யாரும் பார்த்து எடை போடக்கூடாது. எப்படி அழகா போடுறதா பத்தியலா?
Don't judge, don't book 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 by its cover.
Don't judge a book its cover. Yes, பத்திலா? இந்த மாதிரி ஒரு பூ நீங்க பாத்தீங்களா?
என்னதும்மா?
அத்தை கோலம்.
ஆ.
இது ரங்கோலி கோலமா, உங்களுக்கு தெரியாது. ஜப்பான்ல இதுதான் ஃபேமஸ்.
எங்க கையெல்லாம் நான் எங்கே போயிட்டு
இல்ல இது ஆ அத்தை இப்ப
கலர் போட்டதுக்கு அப்புறம் தான் காமிக்க எப்படி இருக்குன்ட்டு.
என்னம்மா?
பாருங்க கோலம்.
இப்ப இப்ப விடுறா கயிறு.
ஒரு மாதிரி சைடு வாங்குதே, ஒரு மாதிரி சைடு வாங்குறானே.
ஆ இப்ப எப்படி இருக்கு பத்தியலா?
இதுக்கு மேல என்ன பண்ணணும்?
இதுக்கு மேல இப்போ வந்து ஒரு செங்கலை தூக்கி வைக்கணும்.
கொண்டை போட்டு விடவா?
ஒரு ஒரு செங்கலை தூக்கி வச்சா கரெக்டா இருக்கும் இப்போ.
அவ்வளவுதான்.
ஆமா, இவ்வளவும் போடணுமா, அடுத்த சைடு மழை வரணுமா, சூப்பரா இருக்கும்.
ஏ கலர் பொடி எடுக்கிறேன், கலர் பொடி போடுது. அதுக்குதான் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம்.
ஆமா, எங்க மானத்தை மழையாவது காப்பாத்து.
ம்.
ம் பூ சைடில் கிடக்கு.
எக்கா பூ எங்கக்கா? என்னடா
அது போதும்.
என்னம்மா என்னம்மா?
முயற்சி பண்ணி என் பிள்ளை போடுதுலாம்மா, அது போதும்.
முயன்றால் சாதிக்க முடியும்.
ம் அதான் பாரு, ஏ நீ சொன்னதுக்காண்டி பொங்கலுக்கு அவ தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிக்கா.
ம். ஆ.
ஏக்கா நீங்க சும்மா கலந்தீங்க, நடுவுல போட போட்டுக்கலாம்.
வேணா பாரு.
அப்புறமா
ம் ஆமா. அதனால இப்போ வந்து அவ கோலம் போட்டுட்டே இருக்கும் பேசும்போது கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுதான். அதனால நாங்கள் போட்டு
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, வந்து ஹெல்ப் பண்ணடி பொடி போட.
அதனால
பொடி போட ஹெல்ப் பண்ணணும்.
அதனால நாங்க வந்து ஃபைனலா போட்டுட்டு இந்த கோலத்தை காமிக்கும்.
இது என்ன போக மாட்டேங்குது?
அது எப்படிடா போகும்?
கோலத்தை அழிச்சு போடலான்னு முடிவு பண்ணா சாக் பீஸ்ல வரைச்ச மாதிரி அப்படியே இருக்கு.
போக மாட்டேங்குது.
அது போவாதுடி,
எப்படி போகும்? பா எப்படி போகாது? அது கோலம் வரைச்சது தானே.
அது போவாது.
ஏக்கா எனக்கு தண்ணி வேணும்.
சாக் பீஸ் வச்சு வரைஞ்சு போட்டா வேற எப்படி போகும்?
தண்ணி சாக் பீஸ் இல்ல,
அது சாக் பீஸ் இல்ல.
ஆமா, சாக் பீஸ் வச்சு வரைஞ்சது தானே அது.
வாங்கி தந்த மாதிரி சொல்லுவீங்க.
ஆமா
தண்ணி எடுத்துட்டு வாங்க போங்க.
ஆமா, கோலம் கோலம் போட்டு டயர்ட் ஆயிட்டா அதுக்குள்ள இப்போ வந்து தீபத்தை கொளுத்த போறா. வாமா வா மருமகளே போங்க.
ஐயோ
மாப்பிள, அடுத்த வருஷம் இந்த பொங்கலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு கோலத்தை வந்து போட சொல்ல போறோம். ஒரு வழியாக இன்னும் முடியலையா?
முடியல, என்ன முடியல.
சரி, அவ முடிச்சிட்டு சொல்லுங்க ரெண்டு பேரும், சரியா? ஹேய், ஃபைனலா கோலம் போட்டு முடிச்சிட்டாவ பாலு. சா பாத்தியா நல்லா இருக்கு.
எமிமா வா,
ம் எட எட எட.
நிமி நிமித்தி விடு.
ஆ ஓகே, கையில் பட்டுறாம விட்டுரு, இதை வச்சு விட்டுருக்கலாம் விடு, அதை அப்படியே எடு.
அடுத்து உங்க அண்ணன் போட்ட கோலங்க
ஆ பூச்சி பூச்சி
ரைட்,
மூணு கோலம் பரவாயில்லையே, போட்டது நல்லா இருக்கலாம்.
நல்லா இருக்கலாம்.
அது இல்லை அதில் இது போதும்.
மாமா
எப்போ வாங்க வாங்க, இங்கே உங்கள் மருமக போட்ட கோலத்தை பற்றிலா சம்முன்னு இருக்கா?
மாமா
அது ஏன் கோலம்?
இது எமி போட்ட கோலம்.
இது ஏன் கோலம்?
ஆமா. என்னடே நீனு என்னடே நீனு. ஆ ஆ எடு.
எஸ்
எது கொஞ்சம் பெருசாக நல்லா இருந்திருக்கணும். இல்லை கையில் பட்டுறாம
கையில விட்டுரும்.
விட்டுரு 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 திருப்பிடு.
எப்பா எப்படி இந்த பாரு.
ஆ வச்சிருக்கான்.
கொளுத்தி விடு.
வை எமிமா.
என்னடா கோலம் ஜம்முன்னு போட்டியப்பா.
யாரு? ஏய் கோவில் போய் கிடக்கு. எப்படி
இல்லை
விளக்கு விளக்கு
விளக்கு இப்போ யான் கோயில் மட்டும் அழியுது.
சரி,
சரி இதோ
இல்லடா, அந்த மெழுகு முடியுதுடா.
விளக்க ஏற்றி வச்சிட்டீங்களா?
எங்க அம்மா
ஆமா, உங்க அண்ணனை பாரு.
அத்தை கோலம் எது நல்லா இருக்கலாம்.
சூப்பரா இருக்கு.
ஆரம்பம் எப்படி இருந்தா சூப்பரா போதாதா?
ஆரம்பம் எப்படி தானே ஃபினிஷிங் நல்லா இருக்கா? அதுதான் matter. Super super super.
Colour பொடி போக மாட்டேங்குன்ட்டா.
ஆமா, கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு
ஆ உண்மையிலே போலதோ ஒரு வீரல் புரட்சி இந்த மாதிரி இருக்கு என் கையில.
ஆமா கஷ்டப்பட்டு கோலம் போட்டுருக்கீங்க, அதனால உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
ஐவிரல் புரட்சி.
சரிங்களா? ஓகே, அதனால இப்போ பரிசு என்ன பரிசுனா கொல்கட்டை தரப்போறோம்.
சொல்லாது சொல்லாது.
இல்ல எங்களுக்கு கொல்கடை நீங்க சும்மா இருந்தாலும் எங்களுக்கு கொல்கடை வேண்டாம்.
ஓ ஏம்மா, நீங்க இப்போ ஃபைனலாக உங்க மருமகோட கோலத்தோட ரிசல்ட் நீங்க சொல்லணும்.
ஆ
நீ சொல்லுமா கமெண்ட், உங்க மருமக கோலம் எப்படி இருக்கு?
நல்லதம்மா போட்டிருக்கா.
நான் சிரிக்கியே எப்படி?
சாச்சா நல்லா இருக்கு.
நாங்கெல்லாம் சிரிப்பு அழகிகள், அதனால சிரிச்சுக்கிட்டே இருப்போம்ல அத்தை.
ஆமா வேண்டாமா?
ஆமா சரி, உன் கோலம் நல்லா தான் இருக்கு, நாங்கள் வந்து எதுவுமே சொல்லலப்பா. சரியா? சூப்பரா இருக்கு.
நீங்க ஒண்ணு சொன்னாலும் இப்ப அதை எதுவும் பண்ண போறது இல்ல.
இல்ல இல்ல நல்லா தான் இருக்கு.
சரி, சூப்பரா இருக்கு, சூப்பர்.
ரெண்டு பேரும் நல்லா தான் போட்டிருக்கீங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்த டாஸ்க்கு இப்போ வந்து கொல்கட்டை வைக்க போறோம்.
ஐயோ
அதான் அடுத்து எந்த ரசம் இதுல வரப்போகுதோ.
மூணு இல்ல இல்ல வழக்கு இங்க இருந்து பக்கம் நிலா மாதிரி இருக்கு.
தீபத்துக்கு தீபத்தை வரைஞ்சிருக்காங்க.
சரி, நல்லா இருக்குப்பா.